ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு குட்டி கதையில் இன்றைக்கி நம்ம ஒரு கதை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்ததாம். அந்த சிங்கம் என்ன பண்ணிச்சான், ஒரு நாள் ஒரு பெரிய காட்டெருமையை வேட்டையாடி நல்ல வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதனோட குகைக்குள்ளே போய் படுத்து நல்லா தூங்கிட்டு இருந்ததாம். கொர்ரு கொர்ருன்னு கொரட்டை விட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அந்த குகைக்குள்ளே இருந்த ஒரு குட்டி எலி என்ன பண்ணுச்சான், இந்த சிங்கத்தை பார்த்து இது ஏதோ பெரிய பாறை போல் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்படி இப்படி குத்தி குத்தி பார்த்துச்சான். சிங்கம் ஒன்று நல்லா தூங்கிட்டு இருக்கிறதுனால அதுக்கு தெரியல. அப்போ இது பாறை தான் அப்படின்னு நினச்சி அந்த குட்டி எலி என்ன பண்ணுச்சான், அந்த சிங்கத்து மேலே ஏறி இப்படியும் அப்படியுமா ஓடி ஓடி விளையாடிட்டு இருந்ததான். ஏன்னா அது குட்டி எலி, அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அன்றைக்கி, அதனால அது இப்படி விளையாடிட்டு இருந்ததான். இது இப்படி ஓடிட்டு இருக்கிறத பார்த்து ஏதோ மேலே இப்படி ஊறுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சிங்கம் என்ன பண்ணிச்சான், தூக்கம் கலைஞ்சு இப்படின்னு முழிச்சு பார்த்து எலியை டப்புன்னு பிடிச்சிருச்சு. பிடிச்சிட்டு என்ன பண்ணிச்சான் அந்த சிங்கம், எலியை நான் வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கேன், அதனால நான் இப்போ உன்னை ஒன்றும் பண்ண முடியாது, நீ ஏன் என்னோட தூக்கத்தை கெடுத்த அப்படின்னு சொல்லி எலிக்கிட்ட சண்டைக்கு போச்சான். அப்போ தான் எலிக்கு ஐயோ நம்ம சிங்கத்து மேலேயா இவ்வளோ நேரம் விளையாடிட்டு இருந்தோம், இனி இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலி என்ன பண்ணிச்சான், சாரி சாரி ராஜா, நீ தானே காட்டுக்கு ராஜா, நீ தானே என்னை மன்னிக்கணும், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நம்ம இப்போ ஒரு டீல் பண்ணிக்கலாம், என்னென்னா நாம ரெண்டு பேரும் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடலாம், நான் உன்னோட இதுக்கு வந்து நான் என்ன கஷ்டம் வந்தாலும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அந்த ராஜா, காட்டு ராஜா, அந்த சிங்கம் என்ன சொல்லிச்சான், ஏய் இத்தினூண்டு எலி, நீ எனக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும், நீ சும்மா தமாஷெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காத, எனக்கு இப்போ நல்ல தூக்கம் வருது, அதனால் நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இப்போ பசி இல்லை, அதனால் நான் உன்னை விடுறேன், உருவத்தில் இத்தினூண்டு இருந்துட்டு உன்னால் எனக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும், சரி சரி போ அப்படின்னு சொல்லி விட்டுருது. அப்புறம் இந்த எலி தப்பிச்சோம் பழச்சோம் ஓடி போயிடுது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகுது, இந்த சிங்கம் வந்து அப்படியே இரை தேடி இரை தேடி அப்படியே போயிட்டே இருக்கும்போது டயர்டாகி அப்படியே போயிட்டு இருக்கும்போது வேடன் வந்து வலை விரித்து வச்சுருக்கான் மிருகங்களை பிடிக்கிறதுக்காக. அந்த வலையில் போய் இந்த சிங்கம் மாட்டிக்குது. மாட்டிக்கிட்டு இந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, எப்படியாவது தப்பிச்சிருவோன்னு பார்த்தா தப்பிக்கவே முடியல. அந்த வலை நல்லா டைட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது இந்த சிங்கம் என்ன பண்ணுது, அங்கேருந்து கத்துது, பயங்கரமாக கர்ஜிக்குது சிங்கம். அப்போது யாராவது ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கர்ஜிச்சோடனே இந்த சவுண்டு வந்து இந்த குகைக்குள்ளே இருக்கிற இந்த எலிக்குட்டிக்கு கேட்டோன்னே ஐயோ சிங்கம் எங்கேயோ மாட்டிகிட்டு இருக்குதுன்னு வேகமாக ஓடி போய் அந்த வலையை இருக்கு இல்லையா, ஹலோ நண்பா நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலையை என்ன பண்ணிருச்சான், இந்த எலி வந்து தன்னுடைய கூரான பற்களால் கடிச்சு கடிச்சு அறுத்துருச்சு. அறுத்த உடனே அந்த சிங்கம் வெளியில் வந்து அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த சிங்கம் சொல்லுது இந்த குட்டி எலிக்கிட்ட, சாரி நண்பா, நான் வந்து உன்னுடைய உருவத்தை பார்த்து உன்னால் எனக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும்னு நினச்சேன், ஆனால் நீ இந்த சமயத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணலின்னா நான் அந்த வேடன் பிடிச்சிட்டு போய் என்னை கொன்றிருப்பான் தானே, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான்.
குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தங்களை நம்ம எப்பவுமே அவங்களுடைய உருவத்தை வச்சு நம்ம கேலி பண்ணவோ இல்லை ஏளனமாக எடை போடவோ கூடாது. எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை விட பெட்டராக தான் இருப்பாங்க. கடவுள் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டேலண்ட் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம யாரையுமே உருவத்தை வச்சு இவங்களால் நம்மளுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும், இவங்களால் என்ன ஆக போகுது, நம்மளை விட இவங்க எவ்வளோ மோசமாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம யாரையுமே தரக்குறைவாக எடை போடக்கூடாது. இதைத்தான் வள்ளுவரும் சொல்லியிருக்காரு, உருவு கண்டு எள்ளாமை வேண்டும். ஒரு பெரிய தேருக்கு சின்ன ஒரு அச்சாணி தான் அந்த தேரோட சக்கரத்தை வந்து பத்திரமா பிடிச்சிட்ருக்கும். ஸோ அந்த சின்ன அச்சாணி இல்லைன்னா அந்த தேர் வந்து ஓடவே முடியாது. ஸோ அதனால் என்ன சொல்லியிருக்காருன்னா, உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா குட்டீஸ்? Thank you.